அம்மா, நீங்கள் உங்கள் உரையை தொடங்கலாமா?
மாத்தி யோசி குழும உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பட்டிமன்ற தலைப்பு, இன்றைய சூழ்நிலையில் பிறருக்கு உதவி செய்வது ஆனந்தமா ஆபத்தா? செய் நன்றி அறிதல் என்ற ஒரு அதிகாரத்தை வந்து வள்ளுவர் படைத்தத ஆபத்தா என்ற தலைப்பில் பேசினவங்கள மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். செய் நன்றி அறிதல் என்ற தலைப்புல வந்து அதிகாரத்துல உதவியை பத்தி எவ்வளவு அழகா வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. நமக்கு அந்த காலத்துல அந்த தேவைக்கு
அம்மா ஜமீனம்மா, ஜமீனா, ஆபத்துல தலைப்புல நீங்க பேசணும்.
இல்லைங்க ஐயா, நான் ஆனந்தமே தலைப்பில் தான், அம்மா சொல்லிட்டாங்க, ஆனந்தமே தலைப்புல தான் பேசுறேன்.
ஐயா, அவங்க ஆனந்தமேன்ற தலைப்பில் தாங்க ஐயா பேர் கொடுத்துருந்தாங்க.
ஆமா, இப்ப ஆபத்து யாருமே இல்லாம அடுத்தது இதோட முடிச்சிடலாமா? நம்ம அம்மா பேசின அப்புறம்.
அம்மா பேசட்டும், அடுத்து ஆனந்தமேன்ற தலைப்பில் பேசுறதுக்கு இருந்தாலும் அவங்க எல்லாம் பேசட்டுங்க ஐயா. இணைப்பில் இருக்கிறவங்க பேசிட்டுட்டோம், அதுக்கப்புறமா முடிச்சுக்கலாம். அம்மா நீங்கள் பேசுங்கம்மா தொடர்ந்து.
சரி சரி, நன்றி.
காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது என்ற அந்த திருக்குறள்ல வந்து எத்தனை விதமான கருத்துக்களை வந்து வள்ளுவர் வழங்கியிருக்காரு. அறம் செய்ய விரும்பு, நம்ம அறத்தை செய்யறதுக்கு விரும்பணுமா. பிறருக்கு உதவுதல் என்பது வந்து ஒவ்வொருவருக்கும் அவசியமா இருக்க வேண்டிய பண்பு. அந்த குணம் இல்லாதவர்கள் தான் இருக்காங்களா? நிச்சயமா கிடையாது. ஆபத்தே என்ற தலைப்புல பேசின எல்லாருக்குமே அந்த குணம் இருக்கும், ஆனா மறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய வந்து ஆபத்துக்களை சொல்லியிருந்தாங்க. ஆபத்துகள் இல்லாத உதவிகள்ன்றது வந்து நம்ம வந்து பணத்தை கொடுத்தோ இல்லைன்னா பெரிய உதவிகள் கிடையாது. சிறிய உதவி என்றாலும் வந்து அது கடலினும் பெரியதாதான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நிறைய வந்து இப்போ இந்த NGOக்கள்லாம் இருக்காங்க, அதுல எவ்வளவு உதவிகள் செய்யறாங்க. இப்போ நமக்கு வந்து ஒரு குழந்தை, நம்மளுடைய குழந்தைகளை எடுத்து படிக்க வைக்கிறதுன்றதே ரொம்ப கடினமான சூழ்நிலையில இருக்கும் போது எத்தனையோ குழந்தைகளை வந்து அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளை எடுத்து வளர்க்குறாங்க, படிக்க வைக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையானது செய்யறாங்க. அதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய உதவி, அதெல்லாம் நம்ம செய்ய முடியுமா? எத்தனையோ முதியோர் இல்லங்கள், அந்த முதியோர் இல்லங்கள்ல இருக்கிற அந்த வயதானவர்கள்லாம் வந்து கைவிடப்பட்டவர்கள், தன்னுடைய இந்த மாதிரி வந்து அந்த உதவுற குணத்தை மறந்துட்டு இருக்காங்க.
பா பா பா.
சுயநலமா இருந்துட்டு தன்னுடைய குடும்பம் சொல்லிட்டு தன்னுடைய குடும்பத்தை மட்டும் பார்த்து தன்னுடைய பெற்றவர்களே வந்து மறந்து விட்டுட்டு போறாங்க. அதுக்கு ஒரு நிகழ்வு வந்து சொல்றேன் பாருங்க. இந்த ஒரு NGOல இருக்கிற ஒரு சகோதரர் சொன்னாங்க, அந்த தாய் வந்து இறந்து போயிட்டாங்களாம். அந்த தாய் இறந்து போயிட்டு அவங்க மகனுக்கு கால் பண்றாங்க, அந்த ஹோம்ல இருந்து கால் பண்றாங்க, இது போல உங்களுடைய தாய் இறந்து போயிட்டாங்க, என்ன செய்யணும்னும் போது நீங்களே எல்லாமே பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு சின்ன ஒரு அந்த ஒரு இருதயம்ன்றது அவங்களுக்கு இருக்கா இல்லையா? அந்த இதயத்துல ஈரம் இருக்கா? அப்படி ஒரு பெற்ற ஒரு மகன் வந்து அப்படி சொல்ல முடியுமான்னு எனக்கு ரொம்பவே வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு இதுவா இருந்து, நீங்களே எல்லாமே பாத்துக்கோங்க ஐயா, இதுல வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்கு, நீங்க வந்து நீங்க நாங்க வந்து அனாதை பணம் சொல்லிட்டு தான் நாங்க வந்து அதை வந்து பதிவிடுவோம், அதுக்கு அதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையான்னு கேட்கும் போது கூட பரவாயில்ல, நான் எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. இந்த அளவுக்கு இருக்காங்க. இப்ப நம்ம குழந்தைகளுக்கு எதை சொல்லி வளர்க்கணும், நல்லதை சொல்லி வளர்க்கணும்ன்றதை விட உதவி செய்யற மனப்பான்மையை சொல்லி வளர்க்கணும். அன்னை தெரேசா அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு என்ன ஞாபகம் வருது? அவங்க செஞ்ச உதவி, அவங்க செஞ்ச குணம், அந்த குணத்தெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும். அவங்கள ஒரு உதாரணமா தான் நம்ம சொல்லிட்டு வரோம். அந்த தொழு நோயாளிகளை வந்து தொட்டு குணப்படுத்துறத வந்து அவங்க வந்து அதை சேவையா செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நமக்குமே அந்த வியாதி பரவிடுமே நினைச்சிருந்தாங்கன்னா இப்ப அவங்கள வந்து நம்ம அவங்கள பத்தி நம்ம பேசியிருப்போமா? எத்தனையோ பேர் அந்த மாதிரி வந்து உதவிகள் செஞ்சுட்டு வராங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கள வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டாம்னு சொல்றாங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க ஆபத்துக்கு தாங்க உதவுவாங்க, அவங்க தேவை நமக்கு, அவங்க கிட்ட நம்ம வந்து அன்பா பழகணும். இல்லைன்னா வந்து நமக்கு ஒரு ஆபத்துனா யாரும் வரமாட்டாங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம், என்னுடைய மாமா அவங்களுக்கு வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. நடு ராத்திரியில யாருமே கிடையாது. பக்கத்து வீட்டு ஒரு ஆட்டோ அங்கிள் தான் வந்து அவங்கள கூட்டிட்டு போனாங்க. அதனாலதான் அவங்களோட உயிர் இப்போ வரைக்கும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. பக்கத்து வீட்டோடைய உதவி இல்லைன்னா வந்து நமக்கு ஒண்ணுமே கிடையாது. நான் வந்து கோயம்புத்தூர்ல கொஞ்ச நாட்கள் இருக்கும்போது எனக்கு உதவுனவங்க யாருமே வந்து என்னுடைய உறவினர்கள் கிடையாது, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க தான். ஒரு சிஸ்டர், அவங்க வந்து நர்ஸா இருக்கிற ஒரு சிஸ்டரு, அந்த ஊர் இருக்கிற போல என்னுடைய குழந்தைக்கு வந்து அந்த ஊதிய தொகையை வாங்கி கொடுத்தாங்க. அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க இல்லையா பிறந்ததும், அந்த தொகையை வந்து அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. உதவி இப்ப வரைக்கும் என் பையனுக்கு 11 வயது ஆகுது, இப்ப வரைக்கும் நான் நினைத்து கொண்டு இருக்கிறேன் அந்த உதவியை. யாருன்னா அது போல செய்வாங்களா? நம்ம இந்த இப்போ எல்லா ப்ரூஃபுமே இருந்தாதான் இதெல்லாம் தருவாங்க. ஆனா அப்பவே எனக்கு அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒரு உதவி தானே. இதுல என்ன அவங்களுக்கு பிரச்சனை வந்தது? அவங்க நல்லா தானே இருக்காங்க. இதெல்லாம் சொல்லலாம்ல. அப்ப ஒரு அம்மா சொன்னாங்க, மகளிர் குழுக்கள்னால வந்து பிரச்சனை வந்ததுன்னு சொல்லிட்டு. மகளிர் குழுக்கள்ல இருக்கிறவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, ஆதார் கார்டு ஜெராக்ஸ், சொந்த வீடு இருக்குதா, அதெல்லாம் பார்த்துதான் அவங்கள சேர்ப்பாங்க குழுக்கள்ல. நானும் இருக்கேன். அதெல்லாம் இருந்தாதான் அவங்கள குழுக்கள்ல சேர்த்து அவங்களுக்கு வந்து எல்லா இதுவும் அந்த பணத்தையே கொடுப்பாங்க. வாடகை வீட்டுல இருக்கவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அது ரூல்ஸே இருக்கு. Aadhaar card xerox, passbook xerox, எல்லா ப்ரூஃபையும் வாங்கிட்டு தான் அந்த கடனையே கொடுப்பாங்க. அப்படி இருந்தாதான் வந்து ஏமாற்றாம இருப்பாங்கன்றதுக்காக இது ஒரு ரூல்ஸா வச்சிருக்காங்க. இது போல நிறைய சொல்லிட்டே போலாம். நமக்கு நேர மேலாண்மை இருக்கு இல்லையா? அதனால வந்து இந்த பிளட் குடுக்கறதுனால என்னங்க போகுது, எவ்வளவு உயிர் காப்பாற்றப்படுது. இப்ப வந்து கண்தானம் செய்யறாங்க, நிறைய வந்து அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கும் போது எத்தனை உயிர்கள் நம்ம நிறைய நியூஸ்ல பாத்துட்டு இருக்கோம். செயல் இழந்து போன அந்த உடல்ல இருந்து இருக்கிற அந்த உறுப்புகள்லாம் வந்து நிறைய பேருடைய உயிரை காப்பாற்றுது. அதெல்லாம் சொல்லலாம்ல. நம்ம வந்து தவறு அந்த ஆபத்தை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனாலதான் எல்லாமே நம்மளுக்கு ஆபத்தா தெரியுது. உதவி என்பது வந்து நம்ம மனசுக்கு திருப்தியாவும், நம்ம செய்யற உதவிய பெறவங்களுக்கு வந்து அது ஒரு உதவியா அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தியாவும் இருக்கணும். நம்ம செய்யற உதவியை அறிஞ்சு செய்யணும். யாருக்கு பயன்படணுமோ அவங்களுக்கு செய்யணும். பணக்காரா இருக்கவங்களுக்கு போயிட்டு நீங்க ஒரு 10 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு பிரயோஜனப்படாது. பாரு, 10 ரூபாய் நமக்கு ஒரு ரூபாய் போல அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுவாங்க. நமக்கு வந்து உண்மையா யாருக்கு தேவையோ அவங்களுக்கு உதவி செய்யணும் என்று கூறி பிறருக்கு உதவி செய்வது என்பது ஆபத்து இல்லை, ஆனந்தமே. இன்னும் நிறைய இருக்கு பேசுறதுக்கு, நமக்கு நேரம் இல்லை. இன்னைக்கு ஃபுல்லா பேசினா கூட நம்ம வந்து ஆனந்தத்தை பத்தி பேசிட்டே போலாம். ஆனந்தம் தான், உதவி செய்யறது எப்பவுமே ஆனந்தம் தான் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றிகளாமா. ஆமா, உங்களுடைய உரையே ஆனந்தமாக இருந்தது. ஆமா, உரை கேட்க கேட்க ஆனந்தமாக இருந்தது. நிச்சயமாக அவ்வளவு ஆனந்தத்தை கொடுத்து அடுக்கடுக்காக சொல்லியிருக்கிறீர்கள். ஆம், எப்படியாவது உங்களை ஆபத்தில் பேச வைக்கலாம் என்று தான் நினைத்தோம். ஆனால் நீங்கள் அதிலிருந்து என்னை தப்பித்து ஆனந்தத்தையே நீங்கள் பிடித்துக் கொண்டீர்கள். நிச்சயமாக உரையே ஆனந்தமாக இருந்தது. அறம் செய்ய விரும்பு என்று சொல்லி அந்த ஒரு வரியிலே உங்களுடைய முத்தாய்ப்பான உரையினுடைய தொகுத்து விட்டீர்கள்.